பட்டா மனைக்கும் அப்ரூவ்டு மனைக்கும் என்னென்னா, பட்டா என்பது பத்தாவது மாதிரி, அப்ரூவ்டு என்பது பன்னெண்டாவது மாதிரி. அதாவது புறம்போக்குக்கெல்லாம் அப்ரூவ்டு அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஆக பட்டா மனை தான் அது. அந்த பட்டா மனைகளுக்கு அந்த பட்டா மனைகளுக்கு அங்கீகாரம் வாங்காமல் பஞ்சாயத்தில் மட்டும் ஒரு ஒரு லெட்டரை வாங்கிட்டு என்ஓசியை வாங்கிட்டு மனைப்பிரிவு பதிஞ்சு கொடுக்குற வேலைகளை தமிழகம் முழுக்க பண்ணாங்க. பதிவுத்துறையை அதை செய்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினாறில் யானை ராசேந்திரன் ஒருத்தர் வந்து வழக்கு போட்டு இது போல் மனைப்பிரிவுன்னு ஒன்று உருவாக்கணும்னா அதுக்கு டிடிசிபின்னு ஒரு சட்டம் இருக்க, அந்த சட்டத்தில் நிறைய பேர்கிட்ட என்ஓசி வாங்கி அதன்படியில் ஒரு மனைப்பிரிவை உருவாக்கணும். ஆனால் அதனையெல்லாம் அவங்க செய்யாமல் போகிற இடம்லாம் கண்ட இடம்லாம் நீங்கள் பாட்டு மனைப்பிரிவு உருவாக்குறது வந்து ஒரு வரன்முறை இல்லாமல் ஒரு ஒழுங்கற்று ஒரு சீரான ஒரு ஒழுங்கற்று ஒரு சீரான ஒரு ஒரு தொழிலை உருவாக்கி விடுமே என்று அவர் வழக்கு போட, அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபர் இருபதாம் தேதி ஒரு பத்திரப்பதிவு தடை சட்டம் நீதிமன்றம் மூலமாக ஒரு தடை வந்துடுச்சு. அதுக்கப்புறம் மனைகளெல்லாம் யாரும் பத்திரம் பண்ணலை. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இது போன்று ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபர் வரைக்கும் டிடிசிபியில் அங்கீகாரம் வாங்காத டிடிசிபியில் அங்கீகாரம் வாங்காத மனைகளை எல்லாம் நீங்கள் வரன்முறைப்படுத்தி அப்ரூவ்டு வாங்கிக்கலாம் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு அப்படின்னு கண்டிஷனோட ஒரு அறிவிப்பு அரசாணை எழுபத்தெட்டின் கீழே அவங்க இப்போ அறிவிச்சிருக்காங்க. அப்போ இந்த அரசாணை எழுபத்தெட்டின் படி பஞ்சாயத்து அங்கீகார மனைகளை எல்லாம் தமிழகம் முழுக்க வாங்கியவர்கள் இருக்கிறார்கள். லட்சக்கணக்கான மனைகள் இருக்கிறது. ஏறக்குறைய ஒரு பத்து லட்சத்துக்கு மேலே மனைகள் இருக்கிறது. அவங்கவுங்க வாங்கி வச்சிருக்கிறாங்க. அப்போ இதற்கெல்லாம் இப்போ வரன்முறைப்படுத்தப்பட்டு அங்கீகாரம் வாங்க வேண்டிய தேவை இருக்கிறது. வரன்முறைப்படுத்தப்பட்டு அங்கீகாரம் வாங்க வேண்டிய தேவை இருக்கிறது. முதல்ல நான் சொன்னேன் செல்ஃப் சர்டிஃபிகேஷனில் கட்டடத்தில் எல்லாருக்கும் தேவைன்னு சொன்னேன். அதே போல் மனைகளில் தனி ம இது தனி மனைகள், அதாவது தனி மனைகள்லாம் யாருன்னது, சாமானியர்கள் தன்னோட வீட்டு மனை ஒரு பிளாட் வாங்கி வச்சிருப்பான், வாங்கி வச்சுட்டு அமைதியாக இருப்பான், அப்ரூவ்டு வாங்காமல் இருப்பான். இப்போ அவனுக்கெல்லாம் நாளைக்கு அதுக்கெல்லாம் அங்கீகாரம் தேவைப்படுகிறது. அப்போது அவன்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்த அங்கீகார சேவைகள் அவனுக்கு இப்போ கிட்டத்தட்ட மூன்று நான்கு வாய்ப்புகள் பதிவுத்துறை இது வரும் அங்கீகாரத்துறை கொடுத்தது. அந்த அங்கீகாரத்துறை மூன்று நான்கு வாய்ப்புகள் கொடுத்த பிறகும் கூட மனு செய்யாமலே இன்னும் நிறைய பேர் விட்டுட்டாங்க. நான் நிறைய வாட்டி மனு செய்யுங்கன்னா நம்ம அங்கே டிடிசிபியில் ஓப்பன் பண்ணுறாங்க அப்படி நம்மளால் முடிஞ்ச பதிவுகளை நம்ம போட்டுக்கிட்டு தான் இருந்தோம். அப்போது இதுக்கு பிறகு அடுத்த வாய்ப்பு என்னன்னா, இந்த மனைகளை தனிமனைகளை வரன்முறைப்படுத்துதல் அங்கீகாரம் தேவைப்படுது. அப்போ சாமானியர்களுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, வீடு கட்டணும்னா செல்ஃப் சர்டிஃபிகேஷன் கட்டிட அனுமதி, தனிமனைகள் அவர்கள் ஏற்கனவே வாங்கி வைத்திருந்தார்கள் என்றால் அதற்கான வரன்முறைப்படுத்தப்பட்டுள்ள அனுமதி. இந்த ரெண்டு இந்த ரெண்டு டொமைன்லையும் பெரிய தொழில் வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதன் பிறகு அதன் பிறகு ரெகுலராக சார் நான் ஒரு கன்சல்டண்ட்டாக மாறுறேன் சார், D T C P அங்கீகாரம் மனைப்பிரிவுக்கு எப்படி வாங்கணும், D T C P அங்கீகாரம் ஒரு ஒரு மல்டி ஸ்டோர் பில்டிங்கு எப்படி வாங்கணும், ஒரு D T C P அங்கீகாரம் சிஎம்டிஏல எப்படி வாங்கணும், ஒரு சிஎம்டி அங்கீகாரம் எப்படி சென்னையில் வாங்கணும் அப்படின்ட்டு வளர்கின்ற கோவை மாநகரில் ஒரு ஒரு தொழில் கூடத்துக்கு அங்கீகாரம் எப்படி வாங்கணும், இப்படி அங்கீகாரம் வாங்குவது சம்பந்தமான ஒரு தொழில்முறை கன்சல்டண்டா தாராளமாக நீங்கள் ஆகலாம், தாராளமாக நீங்க ஆகலாம். அப்போ இப்படி ஒரு பெரிய வாய்ப்புகள் இங்கே இருக்கிறது. நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். நில அளவை ஆலோசனை மையம், பத்திர ஆலோசனை மையம், வருவாய் ஆவணங்களின் ஆலோசனை மையம், அங்கீகார ஆவணங்களின் ஆலோசனை மையங்களை உருவாக்கி நீங்கள் வந்து உங்கள் தொழிலை வெறும் ஆவணம் எழுத்துறது மட்டும் இல்லாமல் உருவாக்கி அதற்கான ஆலோசனைகளை எல்லாம் கொடுப்பது, அதற்கான ஆவணங்களை தயாரித்து கொடுப்பது, கோப்புகளை தயார் செய்து கொடுப்பது என்று செய்து கொடுத்தாலே நிறைய வாய்ப்புகள் சாமானிய இளைஞர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு நான் சொல்கிறேன். நிறைய பேருக்கு அது தேவையும் படுகிறது. அதை வாய்ப்புகள் இருக்கிற நேரம் இளைஞர்கள் அதனை சொந்த தொழில் செய்யணுன்றவங்க விட்டுறாங்கன்னா அந்த அருமையான வாய்ப்புகள் போய்விடுகிறது என்பதுதான் இதில் சொல்கிறேன். ஆக இப்போ இன்றைய வகுப்பில் இந்த இதை இந்த விஷயத்தை கற்றுக்கொள்வதன் மூலமாக தொழில் வாய்ப்புகள் தொழில் முனைவோர்களுக்கு எங்கே கிடைக்குதுன்னா, சாமானியர்களுக்கு வேலை செய்கிற இடத்துல சர்டிஃபிகேஷன், செல்ஃப் சர்டிஃபிகேஷன் ஒர்க் பண்ணும்போது கிடைக்குது. அவர்கள் மனைப்பிரிவு வாங்கி வச்சுருந்தாங்கன்னா தனிமனை அங்கீகாரம் வாங்குற இடத்துல கிடைக்குது. அதே போல் வந்து உங்களுக்கு வந்து இப்போ நான் நீங்கள் ஒரு கன்சல்டண்ட்டாக மாறலாம். இப்போ என்ன எனக்கெல்லாம் வந்து ஒரு லே அவுட்டை உருவாக்கணும் சார், வாங்க சார்னு கூப்பிடுறாங்க. நான் போயிட்டு ஒரு பத்தாயிரரூவா கன்சல்டி வாங்கிட்டு தமிழ்நாட்டில் போய் எங்கனாலும் அவங்க டென் தௌசண்ட் கொடுத்தாங்கன்னா போய் நின்று பார்த்துட்டு ஆவணங்களை பார்த்துட்டு இது இது பண்ணிக்கன்ற. நிறைய பேர் பக்கத்தில் பாண்டிச்சேரி பக்கத்தில் திருச்சிற்றம்பலம்னு ஒரு ஊர் இருக்குது, மூணு கோடியில் இடத்த வாங்கிட்டான் தெரியாமல், ஆனால் அப்ரூவ்டு கிடைக்காது. அதுக்கு முன்னாடியே நம்மளை போய் பா நம்மளை போல் கன்சல்டன்ட் கேட்க கேட்டால் தான் சார் இடம் வாங்கிட்டாலும் இத்தனை அடி ரோடு இருந்தால் தான் உங்களுக்கு ஐம்பது மீட்ரு வேணும் ரோடு, ஐம்பது அடி வேணும், பதினஞ்சு மீட்டர் ரோடு வேணும், நாலு மீட்டர் ரோட்லேயே அவர் தான் கவர்மெண்ட் தார் ரோடு இருக்கேன்ட்டு போய் மூணு கோடியில் இடம் வாங்குறாரு. அது என்னென்ன நீங்கள் கட்ட போகிறாங்க? அப்போ நில தொழில் முனைவோர்கள் பெரிய பெரிய ஆட்களுக்கு அதெல்லாம் தெரியாது. எவ்வளோ அடி ரோடு வேணும், எவ்வளோ அடி அகலம் வேணும், எவ்வளோ குவாலிஃபைடு லென்த்து வேணும், ஒரு ஒரு பெரிய கட்டடம், இது ஒரு பல மாடி கட்டடம் கட்டுவதற்கு என்னெல்லாம் தடை வரும், என்னெல்லாம் என்ஓசி வாங்க வேணும், எவ்வளோ செட்பேக் விடணும், இதெல்லாம் தெரியாது. அப்போ இதெல்லாமே வந்து நாம் சொல்லி கொடுப்பதன் மூலமாக, நாம் வந்து இளைஞர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுப்பதன் மூலமாக நீங்கள் நிச்சயமாக ஒரு அந்த உங்கள் பகுதியில் ஒரு நில அளவை கன்சல்டண்ட்டாக, ஒரு அங்கீகாரத்திற்கான கன்சல்டண்ட்டாக உங்களால் மாற முடியும் என்பதை நான் சொல்கிறேன். ஆக இந்த வகு வகுப்போட நோக்கம் இதுதான். இதை இதுவரை இப்போ நான் பேசுனதை யாராவது ஒருத்தர் சம்ம பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். வாலண்டியராக வாங்க, நான் ஒரு சின்ன வாட்டர் பிரேக் எடுத்துக்கிறேன். அதாவது இப்போ நான் நம்மளோட நோக்கம் என்னன்னா, என்ஜினியரிங் படிச்சுட்டு சும்மா இருக்காம்ல, என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருப்பான். நீ தாராளமாக இந்த தொழிலை ஆரம்பிக்கலாம். ஒரு நேர்மையான தொழில், சட்டத்திற்கு உட்பட்ட ஒரு கன்சல்டன்சி தொழில், ஒரு சேவை தொழில். ஒரு என்ஜினியர் படிச்சிருந்தா அல்ல, இப்போ நீங்கள் படிக்கிறீங்க, ஒரு டிராஃப்ட்ஸ்மேன் படிக்கிறீங்க அப்படின்னாலும் ஒரு நியாயமான தொழில். ஒரு உங்களுக்கு நான் வந்து இந்த சதுரங்க வேட்டை போல் ஆயிரம் கோடி சம்பாதிக்கலாம், நூறு கோடி சம்பாதிக்கலாம் அப்படிலாம் இல்லை. ஒரு சாதாரணமாக ஒரு மனிதன் யாரையும் எந்தவித தீங்கும் செய்யாமல், ரைட்டுங்களா, மக்களுக்கு தேவையான ஒரு சிக்கலை சரி செய்து கொடுத்து ஒழுங்காக நல்லபடி சர்வீஸ் கொடுத்தாங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வரைக்கும் அவன் மா மாதந்தோறும் வந்து சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அடுத்து இதுக்கு பயமே தேவை கிடையாது. ஏன்னா அனுபவமும் தேவை கிடையாது. ஏன்னா மொத்த இண்டஸ்ட்ரியே இப்போ தான் எமர்ஜ் ஆகிருக்கு. என்னமோ காலங்காலமாக எமர்ஜ் ஆன மாதிரியும் அதில் அனுபவம் வேண்டுன்ற மாதிரியும் சட்டமே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் போட்டிருக்கிறாங்க. சொல்லிக் கொடுக்குறதுக்கு நாங்கள் இருக்கிறோம். அப்புறம் என்ன உங்களுக்கு சட்டம்? என்ஜினியரிங் படிக்க போகிறீங்க, ஏற்கனவே இருக்கிற பழைய தொழில் அனுபவம் எங்களுக்கு எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி என்ன நிலைமை இருந்தது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு என்ன நிலைமை மாறி இருக்கு, இந்த ரெண்டு டிரான்ஸ்ஃபர்மேஷனும் எனக்கு தெரியும். அப்போ அதில் அது அந்த அளவுக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாலே போதுமானது. அடுத்து எல்லா டிடிசிபி ஆஃபீஸ்லேயும் திருச்சியில் போய் டிடிசி காஜாமலை ரோட்டில் போய் பாருங்கள், ஆஃபீஸுக்கு ஏற்றாப்புல வரிசையாக C A D centre C A D centre C A D centre C A D centre போட்டிருப்பான். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா யாரும் இன்ஜினியரிங் கிடையாது, விவரம்லாம் பெரிய அளவில் தான் இருக்காது. ஆனால் நம்ம சாமானிய இந்த தனிமனை அப்ரூவலுக்கு ஃபைலை தூக்கிட்டு சரி அங்கே போனவனையும் கேட் சென்டருக்கு தான் போகணும் டிராயிங்கெல்லாம் போட அப்படின்னு சொல்லவோ அங்கே போய் லைன் கட்டி நிற்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, அதாவது அங்கே இருக்கிறவங்களுக்கும் வந்து தெரியாதுங்க. அதுக்கப்புறம் ஹோம்ஒர்க் பண்ணி தான் அவங்க கற்றுக்குறாங்க. கேட்டு அப்புறம் அந்த ஏடிஏவே போய் பார்த்து ஏடிக்கிட்டே கன்சல்ட்டு வாங்கி, சார் இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு ஒப்பீனியனை வாங்கி, அல்ல அது ஆஃபீஸ் உள்ள சூப்பர்வைசர்னு ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட ஒப்பீனியன் வாங்கி, அந்த அந்த கருத்துக்களை நாம பெற்று நாம செஞ்சு தர முடியாதா என்ன? எல்லாம் ஒன்று தானே. ஆக அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கற்றுக்கணும்னு வந்தால் நீங்கள் இந்த தொழில் வாய்ப்பை பண்ணலாம். சார் இது அந்த ஆஃபீஸுக்கு எதிர்த்தாப்புல தான் போடணுமா? அந்த ஆஃபீஸுக்கு எதிர்த்தாப்புல போட்டிங்கன்னா அது வந்து என்ன, அந்த ஆஃபீஸுக்கு எதிர்த்தாப்புல போட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு வாக்கின் கஸ்டமர் வருவாங்க. நீங்கள் அந்த ஆஃபீஸ் போட வேண்டாம், நம்ம அறக்கட்டளை சார்பில் நீங்கள் பிராண்ட் வச்சுக்கிட்டு நீங்கள் ஆன்லைனில் சோசியல் மீடியா மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டு உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட ஒர்க்கு உங்கள் நீங்கள் எங்கே இருந்தாலும் வந்து எடுத்துக்கிற மாதிரி எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா காலம் மாறிடுச்சு. உங்கள் நீங்கள் ட்ரஸ்டடாக நீங்கள் வேலை செஞ்சால் போதுமானதே தவிர வேற ஒன்றும் இல்லை. ஆக வாய்ப்புகள் இருக்கிறது. முதல்ல இது தொழிலுக்கான வாய்ப்பு, அவங்களுக்கு முதல்ல இதை சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது, சார் இதில் வந்து கட்டிட அனுமதிகள் இவ்வளோ வகையான கட்டிடங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கான building plan, set back, rules அதெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியுமானா அது இந்த வகுப்பில் பத்தாது. சாமானியனுக்கு என்ன தேவையோ என்ன புரியணுமோ அது மட்டும் இன்றைய வகுப்பில் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அதனால் வாய்ப்பு, அதனால் வந்து வாய்ப்பு இருக்கிறவர்கள் ஆலோசனை மையங்களை தாராளமாக உருவாக்குங்கள். D T C P ஆலோசனை அங்கீகார ஆலோசனை மையங்களை, என்ஜினியரிங் ஆலோசனை மையங்களை நீங்கள் உருவாக்கி நீங்கள் உங்களுடைய ஆன்லைன் மூலமாகவே உங்களுடைய பணிகளை நீங்கள் செய்வதற்கு இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனத்தயக்கம் வேண்டாம். இப்போ கிட்டத்தட்ட எல்லா மாவட்டத்திலையும் ஆஃபீஸ் வந்துருச்சு, எல்லா மாவட்டத்திலையும் தேவைப்படுது, சேவை தேவைப்படுது. அரியலூர்ல ஆள் கிடையாது, திருச்சியில் ஆள் இருக்கு, அரியலூர்ல ஆள் கிடையாது. அரியலூர்ல இருக்கிறவங்க பாண்டிச்சேரிக்கு என்ன தேடி வராங்க, சார் அங்கே ஒரு ஆஃபீஸ் கூட இல்லை சார் அப்படின்ட்டு வராங்க. அதாவது கன்சல்டிங்க்கு வராங்க, அதாவது சேவையை செஞ்சு தரதுக்கு வேணாம். ஏன்னா ஒரு மனுஷன் முதல்ல யாரையாவது நம்பி அஞ்சு லட்சத்தை, ஏன்னா அப்ரூவ்டு கொடுக்குறது பெரிய விஷயம், லே அவுட் அப்ரூவலு இதெல்லாம் வந்து லட்சக்கணக்கில் காசு கேட்பாங்க, நம்பி கொடுக்கறதுக்கு பயம், யார்கிட்ட கொடுத்தா அப்போ அவன் இருப்பானான்னு தெரியாது. அப்போ முதல்ல வந்து அதில் அந்த அப்படியே பிளா பிளாங்காக நம்பாமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவனுக்கு ஒரு ப்ரொசீஜரை நம்ம சொல்லி கொடுத்துட்டா அவன் பாட்டு அவன் பாட்டு நிம்மதியாக அவனுடைய சே சேமிப்பு பணத்தை அவன் மிச்சம் பண்ணிக்குவான். அவன் கடனுடன் வாங்கி தான் தொழிலை டெவலப் பண்ணணும்னு வரான். அதனால் வந்து அவனுக்கு நம்ம வந்து ஒரு முறையான ஆலோசனை மையங்களை உருவாக்கி கொடுப்பதற்கு நல்ல வாய்ப்பாக இருக்கும்.